ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஏழாம் திருமொழி எட்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் அனுபவிப்பதற்காக நாம் அப்படியே மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன், இவ சொன்னபடியெல்லாம் நடக்கிறான். ஆனாலும் பெரியாழ்வார் யசோதைக்கு திருப்தி இல்லை. எட்டாம் பாட்டுல மீண்டும் நடக்கணும்னா கிருஷ்ணன் கேட்டான், என்னம்மா இது மீண்டும் மீண்டும் இப்படி நடக்க சொல்கிறாயே? இந்த திரைப்பட ஷூட்டிங் படப்பிடிப்புல தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சீன் நடித்தாலும் இல்ல சார் இதுல இது சரியில்லை, இன்னொரு டேக் எடுங்கோ இன்னொரு டேக் எடுங்கோன்னு சொல்லுவா. நீ என்னம்மா இது, நான் ஒவ்வொரு தடவையும் நடந்தா இது சரியில்லை அது சரியில்லை, திரும்ப நடந்து வா திரும்ப நடந்து வான்னு சொல்றியே, இப்ப என்னாச்சுன்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, இல்லடா கிருஷ்ணா, நீ இடுப்புல ஒரு சங்கு மணிவடம் ஒன்று அணிந்திருக்கிறாய், சங்குகளாலேயே செய்யப்பட்ட மணிவடமா. நீ தளர்நடை நடக்க நடக்க அந்த சங்கு வடம் மேலையும் கீழையும் மேலையும் கீழையும் அப்படியே அசையணும். அந்த அசைவை என்ன என்னால சரியா பார்க்க முடியாம போயிடுத்து. எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? உன் இடுப்போ ஒரு கருப்பு கருநீல வண்ணத்துல இருக்கு, அதுல அந்த சங்கு வடம் என்பதோ வெண்மை நிறத்துல இருக்கு. அந்த கருப்பு இடுப்புல அந்த வெள்ளை நிறம் கொண்ட சங்கு வடம் மேல கீழே மேல கீழே மேல கீழே அசைஞ்சா எப்படி இருக்கும்னா, ஒரு கருப்பு மலையில வெள்ளை அருவி அப்படியே மேல கீழே மேல கீழே மேல கீழேன்னு அருவி பாய்ந்தால் எப்படி இருக்கும்? இந்த காட்டாறுன்னு நதிகள்லாம் ஓடும்னு சொல்றோம் இல்லையா, மலையில மலையில மேல கீழே மேல கீழே நதி ஓடினா எப்படி இருக்குமோ, உன் இடுப்புல இது அப்படியே மனக்கண்ணுல நினைச்சு பாருங்க. அந்த சங்கு வடம் வெள்ளையா இருக்கு, இடுப்பு கருப்பா இருக்கு, மேல கீழே மேல கீழே அசையும் போது பார்த்தா கருப்பு மலையில ஒரு வெள்ளை காட்டாரே ஓடுவது போல் இருக்காது. அதை நான் பார்க்க வேண்டாமான்னா கிருஷ்ணன் கேட்டான், அம்மா இதெல்லாம் ஒரே தடையா நீ பார்த்து ரசிச்சிருக்கணுமா, அதுக்காக ஒவ்வொரு தடவையும் என்ன நடக்க சொல்லுவியாமா அப்படின்னு கேட்டான் கண்ணன். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, நீ சாதாரண குழந்தையா இருந்தா நடக்க சொல்ல மாட்டேன்டா, நீ யாரு, சாட்சாத் சர்வேஸ்வரன் குழந்தையா வந்திருக்கேங்கும் போது உன் நடைய எத்தனை தடவை சேவிச்சாலும் எங்களுக்கு அலுக்கலை. நீங்களே நினைச்சு பாருங்களேன், எட்டு பாட்டா இதே தான் சொல்லிட்டு இருக்கோம், கிருஷ்ணா நடந்துவா கிருஷ்ணா நடந்துவான்னு. நேயர்கள் யாராவது எப்பா எப்படினாலும் அடுத்த ரெண்டு பாட்டுலையும் இதே நடைய பத்தி தான் சொல்ல போறார், அதனால அடுத்த ஒரு மூணு நாள் ஸ்கிப் பண்ணிட்டு நாலு நாள் கழிச்சு இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம் அப்படின்னு யாரும் நினைக்கலையே. மீண்டும் நடக்க போறானா கிருஷ்ணன், மீண்டும் எங்களை நோக்கி நடந்து வர போறானா, எங்கள் இல்லத்தை நோக்கி உள்ளத்தை நோக்கி கண்ணன் மீண்டும் நடந்து வரானா, எங்களுக்கு பாக்கியம் தானேன்னு எல்லாரும் காத்துன்னு இருக்காளே. கிருஷ்ணா நீ சாதாரண குழந்தையா இருந்தா போதும்னு சொல்லியிருப்பேன். நீ சர்வேஸ்வரனாக இருக்கிறாய், மீண்டும் மீண்டும் அனுபவிக்கணும்னு ஆசையா இருக்கு, அப்பொழுதைக்கப்பொழுது ஆறாவமுதம். அதனால நீ ஒண்ணு பண்ணு, அந்த இடுப்பில் அணிந்திருக்கும் சங்குவடம் மேலே கீழே அசையணும், அந்த அழகை நான் பார்த்து ரசிக்கணும். நடடா கண்ணா. எட்டாவது பாசுரம். பக்கம் கருஞ்சிறுப்பாறை மீதே அருவிகள் பகர்ந்து அணைய அக்குவடம் இழிந்து ஏறி தாழ அணி அல்குல் புடைபெயர மக்கள் உலகினில் பெய்து அறியா மணிக்குழவி உருவின் தக்கமா மணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. பக்கங்கரும் சிறுப்பாறை மீதே அருவிகள் பகர்ந்து அணைய அக்குவடம் இழிந்து ஏறி தாழ அணி அல்குல் புடைபெயர மக்கள் உலகினில் பெய்து அறியா மணிக்குழவி உருவின் தக்கமா மணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. கிருஷ்ணா, நீ நடக்கும்போது எப்படி இருக்கணும்னா இடுப்பில் அணிந்திருக்கும் சங்குவடம் அசையணும். அது எப்படி அசையணும்னா ஒரு கருப்பு பாறை, அந்த பாறையிலே ஒரு அருவி பாய்ந்து அந்த நீரானது மேல கீழே மேல கீழே. ஏன்னா ஒரு பாறைன்னு சொன்னாலே அதெல்லாம் அன்ஈவனா இருக்கும், எல்லாம் சமதரையா இருக்காது. திடீர்னு கொஞ்சம் மேடு வரும், அப்புறம் பள்ளம் வரும். இது ஏறி ஏறி அந்த நீர் இறங்கும் அல்லவா. மலை பாறை கருப்பா இருக்கு, நீர் அருவிங்கிறது வெளுப்பா இருக்கு. அது அப்படியே மேலையும் கீழையும் பாஞ்சு ஓடினா எப்படி இருக்கும்? இந்த இயற்கை காட்சி ரசிப்பவர்கள்லாம் இதை நன்னா நன்றாக ரசிப்பார்கள். பொதுவா நம்மை போல அவ்வளவு ரசனை இல்லாதவாள்லாம் பார்த்தோம்னா இது என்ன அருவி கொட்டுறதுல என்ன ஆச்சரியம் இருக்குன்னு நினைப்போம். ஆனா சில பேர் டிராவல் லவ்வர், பயணத்தை விரும்புபவர்கள், இயற்கை காட்சியை விரும்புபவர்கள் இந்த அருவி கொட்டுறதையே பார்த்துட்டு இருப்பா. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, அதை விட அழகான அருவியை பத்தி நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. பக்கம் கரும் சிறுப்பாறை மீதே. பாறை என்றால் மலைன்னு அர்த்தம். சிறு பாறை, ஒரு சின்ன மலை, பெரிய மலையெல்லாம் கிடையாது, மலை குட்டி, சின்ன மலை. கரும் சிறு பாறை, கரும்னா கருமையானன்னு அர்த்தம். கரும் சிறு பாறை, கருப்பான ஒரு சின்ன மலை. பக்கம், இந்த பக்கம்ங்கிறத அந்த பக்கம் கொண்டு வந்துடணும். கரும் சிறு பாறை பக்கம். பாட்டின் சுவைக்காக, கவிநயத்துக்காக பக்கம் கருஞ்சிறு பாறைன்னு இருக்கு. அர்த்தம் பண்ணும்போது கரும் சிறு பாறை பக்கம், ஒரு சின்ன மலை இருக்கு, கருப்பான மலையா இருக்கு. அந்த மலையின் பக்கம்னா அந்த மலையினுடைய தாழ்வரைன்னு அர்த்தம். அந்த மலையின் பக்கத்திலே பார்த்தால் கண்ணா பின்னான்னு பாறைகள் கற்கள் எல்லாம் கொஞ்சம் மேடு பள்ளம் மேடு பள்ளம்னு கொஞ்சம் மாறி மாறி தான் இருக்கும். அப்படிப்பட்ட கருஞ்சிறு பாறை பக்கம் மீதே, அந்த மலையின் தாழ்வரைக்கு மேலே அருவிகள் பகர்ந்து அணைய. அருவிகள் ஒரு அருவி இல்ல, நிறைய அருவிகள் ஒரே நேரத்துல ஒன்று சேர்ந்து, பகர்ந்துன்னா ஒளி வீசுதல்னு அர்த்தம், அணையன்னா அது போலன்னு அர்த்தம். பகர்ந்து அணைய, அருவிகள் ஒளி வீசினா எப்படி இருக்கும்? ஏன்னா பொதுவாவே அருவிங்கிறது கொஞ்சம் வெளுப்பாதான் இருக்கும். கருப்பு மலையில வெளுப்பா அருவி கொட்டினா அந்த கருப்பு கான்ட்ராஸ்ட் பரபாகத்துக்கு இந்த வெள்ளையான அருவி நன்றாக ஒளி வீசும் அல்லவா? அதான் அருவிகள் பகர்ந்து அணைய. அந்த அருவி ஒளி வீசினா எப்படி இருக்குமோ அதுலயும் இந்த மேடு பள்ளமான அந்த மலை தாழ்வரையில அருவி கொஞ்சம் மேலே ஏறி கீழே சிந்தி மேலே ஏறி கீழே சிந்தி இப்படியே வந்ததுன்னா அது பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கும். மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே என்று அருவி பாயும். இதை நம்ம எங்க பார்க்கலாம்னா அழகர் மலையிலே சேவிக்கலாம். அழகர் மலையில சிலம்பாறு நூப்புற கங்கை, அது அப்படித்தான் திடீர்னு மேலே ஏறும், திடீர்னு கீழே இறங்கும், திடீர்னு மேலே ஏறும் கீழே இறங்கும். அந்த மாதிரி அழகர் மலையிலிருந்து சிலம்பாறு பாய்கிறதல்லவா. பக்கங்கரும் சிறுப்பாறை மீதே, அப்படிப்பட்ட கரிய சிறிய மலையிலே அதன் தாழ்வரையிலே ஒரு அருவியானது, அருவிகள் பகர்ந்து அணைய, பல அருவிகள் ஒன்று சேர்ந்து ஒளி வீசிக்கொண்டு மேலே கீழேன்னு பாய்வது போல, குட்டி கண்ணா உன்னுடைய இடுப்பு இருக்கே அதுதாண்டா எங்களுக்கு பாறை. அதாவது ஒரு கருப்பு பாறை எப்படி இருக்குமோ அது போல. அதுக்காக பாறை போல கடுமையா இருக்குன்னு அர்த்தம் இல்ல, இடுப்பு மென்மையா தான் இருக்கு, அந்த பாறை போன்ற வடிவத்தில் இருக்கிறதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். அதனால இது மென்மையா கடுமையாங்கிறது விஷயம் இல்ல, அந்த ஷேப், உருவம், வடிவம். கருப்பு பாறை எப்படி இருக்குமோ அது போல் கருத்து இருக்கக்கூடியது கண்ணபிரானுடைய இடுப்பு. அக்குவடம் இழிந்து ஏறி தாழ, அதுல என்ன ஆகுதுன்னா நீ அக்குவடம் அணிந்திருக்கிறாய். அக்குவடம்னா சங்கு மணிவடம் என்று மணவாள மாமுனிகள் அர்த்தத்திலே காட்டியிருக்கிறார். அக்குவடம், அதிலே சங்கு மணிவடம் அணிந்திருக்கிறாய். சங்குகளாலேயே கட்டப்பட்ட நிறைய சங்குகளை ஒன்று சேர்த்து மணிகளை நடுவிலே பதித்து சங்கு மணிவடம், அதற்குத்தான் அக்குவடம் அக்குவடம்னு பேரு. அது என்ன ஆறுதான், ஏறி இழிந்து தாழ, இழிந்து ஏறி தாழ. இழிந்து அப்படின்னா கீழ் நோக்கி தாழ்வதுன்னு அர்த்தம், ஏறி அப்படின்னா மேல் நோக்கி செல்வதுன்னு அர்த்தம், தாழன்னா தொங்கன்னு அர்த்தம். இழிந்து ஏறி தாழ. அங்க அருவிகள்லாம் என்ன பண்ணித்து, மலையில பள்ளம் வரும்போது கீழே போச்சு, மேடு வரும்போது மேல போச்சு, பள்ளம் வந்தா கீழே மேடு வந்தா மேல. அது போல கண்ணபிரான் இடுப்பில் அணிந்திருக்கக்கூடிய அந்த சங்குவடம் இருக்கே, இவன் நடக்கிறான் இல்லையா, நடக்கும்போது இப்ப வலது திருவடியை ஊன்றினான்னா இடப்பக்கம் மேல போகும், வலப்பக்கம் கீழே வரும். இடது திருவடியை ஊன்றினான்னா வலப்பக்கம் மேல போகும், இடப்பக்கம் கீழே வரும். அந்த காட்சி அப்படியே ஏறி இறங்கி ஏறி இறங்கி சங்குவடம் அசைவதை பார்த்தால் மலையிலே பாயக்கூடிய அருவிகள் கீழே இறங்கி மேலே ஏறி கீழே இறங்கி மேலே ஏறி போவது போல இருக்கு. ஏன்னா இந்த இடுப்பு தான் கருப்பு மலை பாறை, அதிலே உள்ள சங்குவடம் தான் அந்த அருவி, வெள்ளை நீர், கருப்பு பாறை, கருப்பு இடுப்பு, வெள்ளை அருவி, அதுதான் வெள்ளை சங்குவடம். அக்குவடம் இழிந்து ஏறி இழுந்து ஏறி தாழ, தாழனா தொங்கன்னு அர்த்தம். அது இடுப்புல அப்படியே தொங்கின்னு இருக்கான். ஏன் தொங்கின்னு இருக்குன்னு சொல்றாருன்னா, பெரியாழ்வார் யசோதைக்கு பொங்கும் பரிவு ஜாஸ்தி இல்லையா, அதனால கிருஷ்ணனுக்கு இடுப்புல அரைவடம் சாத்தும் போது கொஞ்சம் நெருக்கமா டைட்டா சாத்திட்டா கிருஷ்ணனுக்கு வலிக்குமா, அவன் மெல்லிய இடுப்புல அந்த அச்சு பதிஞ்சிருமா, அதனால அச்சு பதியாதபடி கண்ணனுக்கு வலிக்காதபடி தொங்கும்படியாக சாத்தி இருக்கிறார். தொங்கும்படி சாத்துறதுன்னா என்ன அர்த்தம்? லூசுன்னு அர்த்தம். இப்போ கையிலேயே நம்ம ஒரு கங்கணம் அணிஞ்சுன்னு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், என்னடா தொங்குறது அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? கையில டைட்டா இல்ல கீழே தொங்கின்னு இருக்குன்னு அர்த்தம். அது போல இடுப்பில் அணிந்திருக்கக்கூடிய அந்த சங்குமணி வடமும் கூட தாழ, தாழனா தொங்கன்னு அர்த்தம், கீழ் நோக்கி தொங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி இழிந்து ஏறி தாழ, அழகாக கீழே சாய்ந்து மேலே உயர்ந்து கீழே சாய்ந்து மேலே உயர்ந்து தாழ, இப்படி லூசாக அசையும்படியாக தொங்கிக் கொண்டிருக்க அணி அல்குல் புடை பெயர. அல்குல் அப்படின்னா பின்பகுதின்னு அர்த்தம். நமக்கு புரியிறாப்புல சொல்லணும்னா இடுப்புக்கு கீழே தொடைக்கு மேல உள்ள பகுதி இருக்கு இல்லையா, பின்பகுதி, அதற்குத்தான் அல்குல்னு பேரு. நம்ம குட்டி கண்ணன் நடக்கும்போது அந்த பின்னழக ரசிக்காம இருக்கலாமா? அதுவும் குழந்தை, ஒரு வயசு குழந்தையா இருக்கான் கண்ணன், அவன் நடக்கிறான். நடக்கும்போது அணினா அழகுன்னு அர்த்தம். அணி அல்குல், அழகான அவனுடைய பின்பகுதி இருக்கே, அது என்ன பண்றதான்? புடை பெயர. புடை பெயர்தல் அப்படின்னா பக்கவாட்டில் அசைவதுன்னு அர்த்தம். இதெல்லாம் பக்தியோடு கிருஷ்ணனை ரசிச்சு ரசிச்சு அனுபவிக்க வேண்டியது. புடைனா பக்கம்னு அர்த்தம், பெயர்தல்னா அசைதல். புடை பெயரன்னா ரெண்டு பக்கமும் கண்ணனுடைய பின்பகுதி அசையணும், அதை நான் பின்னாடியில இருந்து பார்க்கணும். அதனால இப்ப இந்த பாட்டுல என்ன பண்ணிடுறோம்னா, நாம எல்லாரும் கண்ணனுக்கு பின்னே வந்து நின்று கொள்கிறோம். இப்ப நடந்து போன்னு சொல்றோம், கண்ணன் நடந்து போறான். ஒரு பக்கம் பார்த்தா அருவி மேல கீழே பாய்வது போல சங்கு மணிவடம் ஆடி அசைஞ்சுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த அல்குல், அணி அல்குல் புடை பெயர அழகான அவன் பின்பகுதி இருக்கே, அது பக்கவாட்டுல சிங் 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 சிங்னு அழகாக அசைக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் காணும்படி நீ நடக்கணும்டா. உன்னை ரொம்ப நடக்க சொல்லி கஷ்டப்படுத்துறோம்னு நினைக்காத. நீ எப்படிப்பட்டவன்? மக்கள் உலகினில் பெய்தறியா மணிக்குழவி உருவின். இந்த உலகத்துல உன்னை போல ஒரு குழந்தைய இது வரைக்கும் எந்த தாயும் பார்த்தது இல்லடா, யாரும் பெற்றெடுத்தது இல்ல. சாதாரணமா உலகத்தில் பிறந்த ஒரு குழந்தைன்னா இது நடக்கலைன்னா இன்னொரு குழந்தை நடக்க போறது, அதை பார்த்து ரசிச்சுட்டு போயிடுவா. ஒரு அம்மாவுக்கே நாலு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குழந்தை நடக்கலையா அந்த குழந்தை நன்னா நடந்தது ரசிச்சுட்டு போறேன்பா. கடைசி கட்டம் தீராதுன்னா பக்கத்து வீட்டு குழந்தைய நடக்க சொல்லி கூட ரசிச்சுட்டு போயிடலாம். ஆனா உன்னை போல வேற யாரும் நடக்க முடியாதே. மக்கள் உலகினில், பொதுவாக மக்கள் வாழக்கூடிய இந்த உலகிலே, உலகில் வாழக்கூடிய எந்த ஒரு மக்களுமே பெய்து அறியா. இந்த இடத்துல பெய்தல்னா பெற்றெடுத்தல், ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதுன்னு அர்த்தம். பெய்து அறியானா யாருமே பெற்று அறியாத ஒரு குழந்தை, இது வரைக்கும் நாங்க கேள்விப்பட்டதே இல்லை. இப்படி ஒரு குழந்தைய எந்த ஒரு பாக்கியவதியாவது மணி வயிற்றில் பெற்றெடுத்தாளான்னா நாங்களும் சரித்திரம் எல்லாம் பாக்குறோம்டா. கிருஷ்ணா, உன்னை போல ஒரு குழந்தை பிறந்ததா வரலாறே கிடையாது. நீ வேணா சொல்லிக்கலாம், நான் ராமனா அவதாரம் பண்ண, வாமனனா அவதாரம் பண்ண, நீ சொல்லிக்கோ. ஆனா கிருஷ்ணனை போல ஒரு குழந்தை இதுவரை பிறந்ததா வரலாறு கிடையாது. மக்கள் உலகினில் பெய்து அறியா.
இது வரைக்கும் எந்த தாயும் ஒரு பெற்றெடுத்தாள், இப்படி ஒரு குழந்தையை ஈன்றெடுத்தாள் என்று வரலாறே எங்களுக்கு தெரியாது. கிடைக்காத செல்வமா எங்க ஆயர் குலத்தை சேர்ந்தவனாக எங்கள்ல ஒருவனாக நீ வந்து எங்களை தேர்ந்தெடுத்து வந்து பிறந்திருக்கிறாய். எப்படி? மணிக்குழவி உருவின். இந்த இடத்துல மணினா அழகுன்னு அர்த்தம், குழவினா குழந்தைன்னு அர்த்தம். மணிக்குழவி உருவின், ச்சே, எவ்வளவு அழகான குழந்தையாக, குழந்தை தெய்வமாக எங்கள் ஆயர் குலத்தில் வந்து நீ அவதரித்திருக்கிறாய். மணிக்குழவி உருவின், மணிக்குழவி அழகான குழந்தை உருவில் வந்திருக்கிறாயே. இந்த உலகத்துல வேற யாராலும் பெற்றெடுக்க முடியாத ஒரு குழந்தையாக, அழகிய குழந்தையாக எங்கள்கிட்ட வந்திருக்க. அப்படிப்பட்ட தக்கமா மணிவண்ணன். தக்க அப்படின்னா உன் பெருமைக்கு ஏற்ற, மா மணி, மா என்றால் சிறந்த, மணி என்றால் நீலமணி, வண்ணன்னா வண்ணம் கொண்டவன். தக்க மா மணி வண்ணன். அதான் பொதுவா பெருமாளை மணிவண்ணன் மணிவண்ணன்னு சொல்லுவோம். மணினா அந்த நீலமணி, இந்திர நீலக்கல், மணிவண்ணன்னா அந்த இந்திர நீலக்கல் போல் வண்ணம் கொண்டவன், அதுதான் அர்த்தம். ஆனா பெரியாழ்வார் யசோதை என்ன பண்ணிட்டா பாருங்க, ஏதோ ஒருத்தன் இந்திர நீலம்னு ஒரு கல்லை கொண்டு வந்து இந்த இந்திர நீலம் போலத்தான் பெருமாளுடைய வண்ணம் இருக்குமான்னு கேட்டுடுவானா? இல்ல, தக்க மான அதுக்கு தான் ஒரு அட்ஜெக்டிவ் முன்னாடி போட்டாச்சு. மானா சிறப்பான, நீ ஏதோ உலகத்துல பாக்குற இந்திர நீலமணி போல் வண்ணம் நினைச்சுடாத, அது சிறப்பான இந்திர நீலமணி. எவ்வளவு சிறப்பானதுன்னா தக்க அவன் பெருமைக்கு நிகரானது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேற எந்த எந்த இந்திர நீலக்கல்லும் இவனுடைய திருமேனி நீளத்துக்கோ அழகுக்கோ நிகராகாது. அவன் திருமேனி வண்ணத்துக்கும் சிறப்புக்கும் நிகரான இந்திர நீலமணி போல வண்ணம் கொண்டவன் தக்கமா மணிவண்ணன். அப்படி ஒரு இந்திரநீலம் உண்டான்னா கிருஷ்ணனே தான் அந்த இந்திரநீலம்னு வச்சுக்கோங்க. நீங்க வேற எந்த இந்திரநீலை கல்லை கொண்டு வந்தாலும் இவனுடைய அழகுக்கோ வண்ணத்துக்கோ பொலிவுக்கோ நிகராகாது. நமக்கு புரியறதுக்காக என்ன சொல்றோம்? நீலமணி போல் வண்ணம் படைத்தவன் மணிவண்ணன். அதுக்காக ஏதோ மணி நினைச்சுடாதீங்கோ. தக்க மா, மானா சிறந்த, தக்க மா அவனுக்கு ஏற்றபடி சிறந்திருக்கக்கூடிய மணிவண்ணன். அப்படிப்பட்ட நீலமணி போல் வண்ணம் படைத்தவன். வேணா தேடி பார்த்துக்கோங்கோ, எங்க கிருஷ்ணனுக்கு நிகரான பெருமை கொண்ட தக்க மா மணி அப்படி நீலமணி இருக்கா தேடி பாருங்கோ. இல்ல, அப்ப அந்த நீலமணியே கிருஷ்ணன் தான் வச்சுக்கோங்க. அவனுக்கு நிகர் அவன் தான். தக்க மா அவனுக்கு தகுதியான பெருமை கொண்ட மணிவண்ணன், நீலமணி போல் வண்ணம் கொண்டவன் வாசுதேவன். அவன் யாருக்கு மகனாக தோன்றினான்? வசுதேவருக்கு மகனாக தோன்றியதாலே வாசுதேவன் அழைக்கப்படுறான். அந்த யசோதைக்கு இப்ப இந்த ரகசியம் தெரியாது, பெரியாழ்வார் யசோதைக்கு நன்னா தெரியும். எதுக்கு அவனை வாசுதேவன்னு குறிப்பிடுறான்னா, அவ அப்பா வசுதேவர் மீது அவ்வளவு அபிமானம் வச்சிருக்கானா கண்ணபிரான். வசுதேவர் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்பான். இதை பின்னாடியும் கண்ணபிரான் கடைபிடித்து காட்டினான். கண்ணன் முத முதல்ல அவதரித்த காலத்திலும் கூட வசுதேவரும் தேவகியும் கிருஷ்ணனை பார்த்து, என்னப்பா நீ பாட்டுக்கு நாலு கை சங்கு சக்கரத்தோட இப்படி வந்துட்டியே, இந்த எக்ஸ்ட்ரா கை சங்கு சக்கரம் இதெல்லாம் மறைச்சுக்கோன்னா. உடனே கேட்டான், ஏய் உங்க அப்பா வசுதேவருக்கு அடங்கி நடக்கக்கூடிய வசுதேவர் மகன் வாசுதேவன் தானே நீ, அப்போ இந்த வளர்ப்பு தாய் பெரியாழ்வார் யசோதை சொன்னா என் பேச்ச கேட்க மாட்டியா, தளர்நடை நடவானோ. இப்ப தளர்நடை நட, ஆனா எப்படி நடக்கணும்னா உன் பின்னழகை நாங்கள் ரசிக்கும்படியாக நடந்து போ என்று சொல்வதுதான் இந்த எட்டாவது பாசுரம். ஆக ஒரு சிறிய கருப்பான மலை, அந்த மலையின் தாழ்வரை பக்கத்திலே உள்ள மேடுபள்ளமான பாறைகள்ல பல அருவிகள் ஒளி வீசிக்கொண்டு மேலே கீழே மேலே கீழே என்று பாய்வது போலே உன்னுடைய இடுப்பே ஒரு கருப்பு பாறை போல, மென்மையாக இருந்தாலும் வடிவத்துல ஒரு கருப்பு பாறை போல இருக்கு. அதுல உள்ள சங்குவடம் என்பது அருவி போல இருக்கு. இந்த மலையில் அந்த அருவியானது மேலே கீழே பாய்வது போல நீ நடக்கும்போது இடுப்பில் அணிந்திருக்கக்கூடிய அந்த சங்கு மணிவடமானது மேலே கீழே மேலே கீழே என்று தொங்கி அசைய வேண்டும். அத்தோடு அழகான உன்னுடைய பின்பகுதி அது பக்கவாட்டிலே நன்றாக அசைய வேண்டும். அதற்கு மேல இந்த உலகத்துல எந்த மக்களுமே பெற்றெடுத்து அறியாத ஒரு மாணிக்கமாக, ஒரு அழகான குழந்தையாக எங்கள் ஆயர் குலத்துக்கு நீ கிடைத்திருக்கிறாய். உன் பெருமைக்கு நிகரான நீலமணி போல் வண்ணம் கொண்டவனே, வசுதேவர் மகனே, வசுதேவர் என்ன சொன்னாலும் கேட்பாய் அல்லவா? நாங்கள் காணும்படியாக பின்னழகை காட்டிக்கொண்டு தளர்நடை நட. பக்கம் கருஞ்சிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனைய அக்குவடம் இழிந்தேறி தாழ அணியல்குல் புடைபெயர மக்கள் உலகினில் பெய்து அறியா மணிக்குழவி உருவின் தக்கமா மணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ என்பது பாசுரம். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். As if a waterfall flowing and shining up and down, up and down in a small dark rock, with your waist girdle adorned with conches moving up and down, up and down as you walk, and also your handsome buttocks moving sidewards. O Krishna, O the handsome child that cannot be begot by any mother so far in this universe, O the blue gem hued Lord, O the Lord with the hue of the blue gem which matches all your glories, O the son of Vasudeva, please walk your childish gait என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இவ்வளவு கேட்கவும் கண்ணன் பார்த்தான், முன்னழகெல்லாம் பார்க்கணும்னு நடக்க சொன்ன நடந்துட்டேன், இப்ப திடீர்னு பின்னழக பார்க்கணும் அந்த பக்கம் நடனா எப்படி, சொன்னதெல்லாம் கேட்க முடியுமான்னா? அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்ல போறா. அதை அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பக்கம் கருஞ்சிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனைய அக்குவடம் இழிந்தேறி தாழ அணியல் புல்புடை பெயர பக்கம் கருஞ்சிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனைய அக்குவடம் இழிந்தேறி தாழ அணியல் புடை பெயர மக்களுலகினில் பெய்தறியா மணிக்குழவியுருவில் தக்க மாமணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. மக்களுலகினில் பெய்தறியா மணிக்குழவியுருவில் தக்க மாமணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ, தளர்நடை நடவானோ.